5 கிலோ அரிசி, குத்தரிசி. இதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் சோறு சமைக்க போகிறோம்.
இது வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து இறைச்சி குழம்பு. மற்ற இதெல்லாம் சோறு வந்து ஆற போட்டிருக்குது. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொளி சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நீங்க எனக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்கன்னு சொன்னா, ஒரு 20-25 பேருக்கு வந்து நான் முதல் தடவையாக வந்து இன்றைக்கு சமைக்க போறேன். அதை தான் இந்த காணொலியில நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. நாங்கள் சமைச்சிட்டு அதோட என்ன செய்ய போறோம்னு சொன்னா, ஒரு இடத்துக்கு கொண்டு கொண்டு போய் கொடுக்கணும். கொடுக்குறத வந்து இந்த வீடியோவில் காட்ட மாட்டேன். நாங்கள் சமைக்கிறத தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறதுக்கு இது வாழைக்காய் ஆஞ்சி வச்சிருக்கிறோம். அதோட வந்து கத்தரிக்காய் இப்போ தான் வாங்கி வந்து வச்சது. என்ன விலை கத்தரிக்காய்?
கத்திரிக்காய் நாங்கள் பக்கத்தில் எங்களை தெரிஞ்சாக்கணுடைய 500 இருந்தது கிலோ.
இப்போ வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் விலையா மேனே? இது வந்து கிலோ 500 ரூபாயா. அப்போ கத்திரிக்காய் வந்து வாழைக்காய் வாங்கி வச்சிருக்கிறோம். இதுல ஒரு வெள்ளைக்கறி வச்சிருக்கோம்.
வாழைக்காய் கூட விட்டு வாழைக்காய் தான்
இதுல வெள்ளைக்கறியை தான் சமைக்க போறோம்.
ஓகே.
ஓகே, இது பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட மரத்துல இருந்த கத்தரிக்காயை ஆஞ்சி வெட்டி வச்சிருக்கிறோம். என்ன வெட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே உரிச்சு வச்சிருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து தேங்காய் பால். இது தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால்.
அதுக்கு முதல்ல என்ன கறி சமைக்க போறீங்க?
இது வந்து சொல்றேன் பாருங்க, இது வந்து தேங்காய் பால்னா முதல் பால்.
இப்போ நாங்கள் வந்து சோறு சமைக்கிறதுக்கு வந்து கிடாரத்தில் தான் இன்றைக்கு வந்து நாங்கள் சோறு சமைக்க போகிறோம். பாருங்க, கிடாரம் வந்து வச்சு இப்போ அடுப்பெல்லாம் மூட்டியாச்சு. கிடாரத்தில் வந்து தண்ணி இருக்குது. இப்போ தண்ணி வந்து கொதிக்கட்டுக்கும். கொதிக்க விட்டு தான் நாங்கள் இன்றைக்கு குத்தரிசிலாம் வந்து சோறு சமைக்க போகிறோம். ஓகே, தண்ணி கொதிக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் அரிசி போடணும், எல்லாம் போடணும். அதுக்கு பிறகு பார்ப்போம். எத்தனை கிலோ அரிசி? 5 கிலோ. 5 கிலோ அரிசி, குத்தரிசி. இதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் சோறு சமைக்க போகிறோம். இதுங்களோ
கடையில வாங்கின அரிசி இன்றைக்கு.
ஓகே, கழுவி போட்டு நீ அரிசி போடுவோமே.
ஓ,
ம்.
நல்ல வடிவா கழுவி எடுக்கணும்னு சொன்னா இது டஸ்ட் இருக்கும். கடை அரிசி தானே, தவிட்டு தன்மையெல்லாம் கூடுதலாவே இருக்கு.
ஓ, இப்படி கும்பலியாக கொதிக்குது.
நல்லா கொதிச்சுட்டு இப்ப நாங்க அரிசியை போடுவோம்.
ஓகே, அரிசியை போடுங்க.
ஓ,
இது வந்து லேட் ஆகும் தானே அவியறதுக்கு, அதான் வெளியில.
குத்தரிசி லேட் ஆகும்.
இது வந்து உள்ளுக்கு இந்த பானையும் வைக்கல, அதான் வெளியில போட்டு அரிசி.
ஓகே, கொஞ்சம் அரிசியை போட்டுட்டு இனி அடுத்தது
அடுத்தது வந்து இறைச்சி வெட்டணுமோ தெரியா?
இறைச்சி வெட்டணும். பார்ப்போம்.
வெட்டியா இதை போட்டு விட தன் வளாவியும் இருந்து. ஓகே, இப்போ அரிசியெல்லாம் போட்டாச்சு. ஒருக்கா கிண்டி விடுவோம் அடி கொடுத்து. சொன்ன தண்ணி வந்து கணக்கா இருக்கும் அவிஞ்சு வேற. சரி, இப்ப பார்த்தா கத்தரிக்காய் வந்து வெள்ளைக்கறிக்கு வெட்டுப்படுது. இங்கே வாழைக்காய் எல்லாம் சீவணும். சீவிட்டு பார்ப்போம். இது வந்து இறைச்சி. இந்தா இறைச்சி ஏன்னா வெளியில எடுக்கல,
வெளியில எடுத்து காட்டுவோம்.
வெளியில சட்டிக்க உடைக்க காட்டுவோம் அதை.
பச்சை மிளகாய் என்ன விலை? பச்சை மிளகாய் விலையா இருக்குமே.
எவ்வளோ? 150 ரூபா, 100 ரூபா.
100 ரூபாய். 1500.
வெங்காயம் 250 ரூபா ஒரு கிலோ. இது இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே 250 ரூபா. இது பாத்தீங்கன்னு சொன்னாங்க அதை சாப்பிடுற வடை ரோல்.
சாப்பிட்ற வடை ரோல்லாம் விற்பாங்க கடை வழி.
அது ரோல் சைஸ பாருங்க முதல்.
சாப்பிட்டா பெரிய ரோல். இது வந்து 70 ரூபா ரோல். நல்ல கணக்கான ரோல்.
ஐயோ கடவுளே, வடை நல்லா இருக்கு பாக்க, ரோல் வந்து சின்னதா இருக்குது.
சோறு வந்து கொஞ்சம் போயிட்டு இதெல்லாம் ஓகே ஆகிட்டு கொஞ்சம் பொங்கணும் சோறு.
ஓகே, இது வந்து உருளைக்கிழங்கு பிரட்டலுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிய வைக்க போறோம்.
இதான் இறைச்சியா?
ஓ, கோழி இறைச்சி வெட்டி தான் இருக்குது. நான் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டெல்லாம் வெட்டுவோம். இப்படியே சமைக்கல தான். இந்த பெரிய துண்டை போட்டா இதெல்லாம் ஈர.
துண்டா வெட்டி எடுப்போம் என்ன?
ஓ, துண்டை வெட்டி எடுப்போம்.
சரி, ஓகே, எல்லாம் வட்டி எடுத்து போட்டு பார்ப்போம்.
ஓகே, இதான் இறைச்சி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இறைச்சி வெட்டி கொண்டு இருக்கிற.
அப்படிதான் வெட்டணும், சின்ன சின்ன.
முட்டை இருக்கு கடையில.
சரி.
இது பாத்தீங்க சொன்னா உருளைக்கிழங்கு வந்து இப்ப அடுப்புல வச்சிருக்கு. இது வந்து இங்கால அவிஞ்சு கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட அவிஞ்சிருக்குமே நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தலை இறக்கி ஆற வச்சுட்டு தோல் உரிச்சா. ஓகே, இது பாத்தீங்கன்னு சொன்னா கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறிக்கு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு அவிய வச்சிருக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு வச்சிருக்கு. ஆவி பறக்க உருளைக்கிழங்கு இந்த தோல் எல்லாம் முறிக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா முட்டை அவிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்க அரைவாசி முட்டை வந்து அவியுது. அங்கே அரைவாசி முட்டை எடுத்து வச்சிருக்குன்னு சொன்னா ஒரே ஏரியா போட்டு அவிக்கலான்றதுக்காண்டி. ஓகே, இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு பிரட்டலுக்கு வந்து இது வந்து என்னன்னு சொன்னா உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்க போறோம். இது வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா செத்தல், கருவேப்பிலை, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து பிரியாணியில இதுக்கு ஒரு வித்தியாசமான உருளைக்கிழங்கு பிரட்டல். இது பார்த்தீங்கன்னு சொன்னா கிராம்பு, அடுத்தது வெங்காயம், எல்லாத்தையும் நல்ல வடிவா தாளிச்சு எடுக்கணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்லா பொரியட்டும் வெங்காயம். பார்த்தீங்கன்னு சொன்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு நாங்கள் கட்டத்தூள் போட போறோம். கட்டத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாய் தூள், நீ தேவையான அளவு தூள் உப்பு, இனி நாங்கள் அவிச்ச உருளைக்கிழங்க ஓரளவான பீஸாக வச்சு வச்சுக்கோம். இனி அதையும் போட்டு கலந்தெடுக்கணும். ஓகே, எங்கிட்ட சூப்பரான உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடி. அப்படியே 2 நிமிஷம் வச்சுட்டு இறக்கினா ஓகே. இதுக்குள்ளே நீ ஒரு பாதி தேசி புளியும் விடுறதா. நான் இன்றைய தான் இப்படி உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்கிறத பார்த்துருக்கிறேன். இப்போ பாதி தேசி புளி. ஓகே, இப்படி ஒருக்கா கலந்து விட்டா எங்கட வந்து ரெடி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா அவிச்ச முட்டை வந்து உடப்படுது. ஓகே, நான் இறைச்சி கறி வந்து சமைக்க போறேன். அதுக்கு வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட போறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதோட வந்து செத்தலும் கறிவேப்பிலையும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா வெட்டி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா இருக்கா கலந்து விடுவோம். வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் பொரியணும், பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் பொரியணும், பொரியட்டும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம் என்று சொன்னா, வெட்டி வச்ச இறைச்சியை போட போறேன்.
ஓகே, இப்போ நல்ல ஒரே ஒரு கப்பி தட்டி விடுவோம். ஓகே, அப்படியே எண்ணெயிலே இந்த இறைச்சி வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே பொரியட்டு நாங்கள் இனி உப்பும் தூளும் போட்டு அப்படியே பிரட்டிட்டு மூடி வைக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, அதோட தேவையான அளவு மிளகாய் தூள்.
எத்தனை கிலோ இறைச்சி இருக்கு?
இது வந்து 3 கிலோ இறைச்சி, 3.5 கிலோ இறைச்சி. இது இப்போ என்ன செய்யணும்னா சொன்னால் நல்லபடியாக இருக்கும் கிண்டி விடுவோம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாம் பால். வந்து ரெண்டாம் பால் தான் விடுறேன். பால் வந்து நல்லா கொதிச்ச பிறகுதான் கொஞ்சம் தலைப்பாலா விட்டு இறக்கும். சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சமையல் எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் போட்டு வச்சிருக்குது. என்ன கொண்டு போய் கொடுக்கணும், என்னென்ன சமையல் எல்லாம் செய்திருக்கணும்னு சொல்லி பார்ப்போமாங்க. வந்து வெள்ளைக்கறி, கத்திரிக்காய் வாழைக்காயும் வெள்ளைக்கறி.
ஓகே.
மற்றது இது வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து இறைச்சி குழம்பு. மற்ற இதெல்லாம் சோறு வந்து ஆற போட்டிருக்குது.
புழுங்கல் அரிசி, குத்தரிசி சோறு.
குத்தரிசி சோறு எல்லாம் ஆற வச்சிருக்கிறோம்.
ஓகே.
மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா அவிச்ச முட்டை.
அவிச்ச முட்டை.
ஓ.
ஓகே, 20 முட்டை என்ன?
ஓ, 20 முட்டை.
ஓகே.
ஒரு 20 பேருக்கு அளவா தான் நாங்கள் இந்த சமைச்சிருக்கிறோம். என்ன?
இன்னைக்கு 20 பேருக்கு
நாங்கள் சமைச்சிருக்கிறோம்.
சமையல் சாப்பாடு என்ன?
சாப்பாடு. ஓகே, இப்போ சாப்பாடுலாம் ரெடி. எனக்கு கொண்டு போய் கொடுத்தா சரி. நாங்களும் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். என்ன? மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். பாய்.